உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து சிக்கன் பகோடா. சிக்கன் பகோடா வந்து ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு பதார்த்தம். அது மாலை நேரங்களில் சுற்றுண்டியாக குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உணவு. இது ரொம்ப சுவையாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ சிக்கன் வந்து கொத்தி மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கோம். கால் கிலோ கடல மாவு, நூற்றி ஐம்பது கிராம் அரிசி மாவு, இந்த மாதிரி வெட்டின வெங்காயம் இரநூறு கிராம், பொடிசாக நறுக்கின இஞ்சி இருபத்தஞ்சி கிராமு, ஒரு பெரிய பூண்டு முழுசாக இடித்து வச்சுருக்கோம், மூணு பச்சை மிளகா பொடிசாக வெட்டினது, புதினா இலை ஒரு பிடி, மல்லி இலை ஒரு கைப்பிடி, அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூனு, சோம்பு கால் டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து. இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த கடல மாவு கொட்டிக்கணும். அது கூட இந்த அரிசி மாவையும் கொட்டிக்கணும். ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். அரிசி மாவையும் கடல மாவையும் நல்லா கட்டி இல்லாமல் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். அது கூட இந்த மிளகாய்த்தூள், கரம் மசாலா, பெருங்காயத்தூள், சோம்பு எல்லாம் கொட்டிக்கிட்டு மறுபடியும் நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுக்கணும். அடுத்தது பச்சை மிளகாய், இஞ்சி, இடித்த பூண்டு, புதினா இலை, மல்லி இலை இதெல்லாம் கொட்டிக்கணும். அது கூட நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கணும். அப்புறம் இந்த வெங்காயம் இருக்குல்ல, அதையும் அதில் நம்ம சேர்த்துக்கணும். நல்லா எல்லாத்தையும் நல்லா பிசையணும். நல்லா பிசையணும். அதாவது வெங்காயம்லாம் நல்லா உடஞ்சி வர அளவுக்கு நல்லா பிசைக்கணும்.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து அப்படியே அதை நம்ம தெளிச்சிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி தண்ணி லேசாக ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுக்கணும். ஏன்னா உப்பு வந்து எல்லா இடத்துலையும் படணுங்கிறதுக்காக. ஆ இது நல்லா கிளறி விடணும். இதில் நம்ம இப்போ இந்த சிக்கனையும் போட்டுக்கலாம். சிக்கனையும் போட்டு உப்பு காரம்லாம் பார்த்துக்கிட்டு நல்லா பிசைஞ்சிக்க வேண்டியதான். இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கணும். மாவை பிசைஞ்சு உருட்டி வச்சுக்க வேண்டியதான். இதுக்கு பிறகு எண்ணெயை சூடாக்கி நம்ம பக்கோடாவை போட்டு எடுக்க வேண்டியதுதான். எண்ணெய் சூடாக்கிட்டு இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை போட்டு போட்டலாம். நல்லா எண்ணெய் வந்து மிதமான தீயில் இருக்கணும். அப்போ தான் உள்ளே நல்லா அந்த சிக்கன்லாம் வேகும். ரொம்ப நிதானமாக பொரிச்சு எடுக்கணும். இல்லைன்னா உள்ளே இருக்கிற சிக்கன்லாம் வேகாது. அதனால் கருவேப்பிலை நமக்கு தேவையான அளவுக்கு இடையில இடையில போட்டுக்க வேண்டியதுதான். ரொம்ப சுவையானது. சில பேருக்கு கலர் தேவைன்னா கலர் பவுடர் போட்டுங்க. கலர் பவுடர் உடம்புக்கு கெடுதல், அதனால் நான் கலர் பவுடர் போடல. இந்த மாதிரி கலர் வரும்போது அப்படியே நம்ம எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியதுதான். Golden brown.
மறுபடியும் ஒரு முறை போட்டு எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு மாலை நேர சிற்றுண்டி இது. இப்போ இந்த சிக்கன் பகோடாவை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, எவ்வளோ அருமையாக அப்படியே மொறு மொறுன்னு அம்சமாக வந்திருக்கு. வேணும். இந்த இடையில இடையில அந்த தென்படுற அந்த சிக்கனும் அந்த சிக்கனோட ஃப்ளேவரும் பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. மொறு மொறு மொறுன்னு இந்த ஆனியனோட வாசனை ம் வேறு லெவலாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த சிக்கன் பகோடாவை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் ஒவ்வொரு சாப்பாடு நான் புதுசு புதுசாக போட்டுக்கிட்டே இருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யார் பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாதீங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். உங்களுடைய ஆதரவு தான் என்னை மேலும் மேலும் உயர்த்தும். நன்றி உறவுகளே.